ஹாய், இன்னைக்கு நம்ம மேம் சொல்லி கொடுத்த 5 எலமெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 5 எலமெண்ட்ஸ் வந்து இது வந்து நீர், இது வந்து நிலம், ஆகாயம், இது வந்து காற்று, இது வந்து நெருப்பு. இது பார்த்தோம் இல்லையா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு முத்ரா வந்து இந்த லாஸ்ட் இந்த 2 ஃபிங்கர்ஸ் சேர்க்குறோம். இதை சேர்த்தோன்னா இது வந்து வருண முத்ரா. இந்த வருண முத்ரா எதுக்கு யூஸ் ஆகும்னா, வாட்டர் லெவல், நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் லெவலை பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸ்கின்னு, லிப்ஸு இதெல்லாம் ட்ரையாக இருந்துச்சுன்னா அதை ஈக்குவலைஸ் பண்ணி, வாட்டர் ஈக்குவலைஸ் பண்ணி நார்மலாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். மெயினாக டீஹைட்ரேஷன் இல்லாமல் பார்த்துக்கும். உடம்புல எக்ஸஸாக ஹீட் இருக்குது அப்படின்னா அப்பயும் அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக டீடாக்சிக், அதாவது உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வெளியேறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு இன்னொரு முத்ரா இருக்குது, நீர் முத்ரான்னு பேர். ஸோ இது வந்து வருண முத்ரா, இதுக்கு இன்னொரு பேர் வந்து நீர் முத்ரா. நெக்ஸ்ட்டு இந்த ஃபிங்கர் பார்க்க போகிறோம். இந்த ஃபிங்கரையும் தம் ஃபிங்கர், இந்த டிப்ஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா இது வந்து பிருத்திவி முத்ரா. இந்த பிருத்திவி முத்ராவை இது இந்த பாம்போட சென்டரில் நம்ம வச்சு இதுக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சூரிய முத்ரா. ஓகேவா? சூரிய முத்ரா. டிப்பு ரெண்டுத்தையும் சேர்த்தோன்னா அது பிருத்திவி முத்ரா. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இதுதான். இந்த 2 ஃபிங்கர்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பாம்பில் வச்சு இது மேலே ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து சூரிய முத்ரா. இதை ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து பிருத்திவி முத்ரா. இப்போ பிருத்திவி முத்ரா போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜி லெவல் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். உடம்புல டயர்டாக இருக்கும்போது இந்த பிருத்திவி முத்ரா போட்டோன்னா பூஸ்டப் ஆகி நம்ம டயர்ட்னஸ் இல்லாமல் இருப்போம். ஸ்டொமக்கில் அல்சர் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பிருத்திவி முத்ரா யூஸ் ஆகும். கோல்டு, காஃப் இதுக்கும் கிளியர் பண்ணும். மெயினாக நோஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மூக்கில் செப்டம் டிவியேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பிருத்திவி முத்ரா யூஸ் ஆகும். இதே இந்த முத்ரா சூரிய முத்ரா. ஓகே, இந்த சூரிய முத்ரா போடும்போது இதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம பாடி வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு மெயினாக இது வந்து யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு டைஜஷன் ப்ராப்ளம், பசி இல்லாமல் இருக்கும்போது இந்த சூரிய முத்ரா போட்டோன்னா பசியை தூண்டி விடும். ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, இதுக்கெலாம் இந்த சூரிய முத்ரா யூஸ் ஆகும். மெயினாக ஐ விஷன், கண் பார்வை ஜாஸ்தி ஆகிறதுக்கு இந்த சூரிய முத்ரா யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஃபிங்கர் பார்க்க போகிறோம். இந்த ஃபிங்கரும் பாம் சென்டரில் வச்சு இதில் ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சூன்ய முத்ரா. ஓகேவா? இப்போ இந்த சூன்ய முத்ரா யூஸ் பண்ணுறது எதுக்காகனா, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா சூன்ய முத்ரா யூஸ் பண்ணலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது மெயினாக யூஸ் ஆகுது. எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. காது பிரச்சனை, மெயினாக ஐயில் காது வலி இருக்குது, காதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இது யூஸ் ஆகும். வெர்டிகோ ப்ராப்ளம்ஸையும் இது கிளியர் பண்ணிவிடும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபிங்கர், இது வந்து வாயு முத்ரா. இது வந்து வாயு முத்ரா. இந்த வாயு முத்ரா போடுறதுனால ஸ்டொமக் பிளாட்டிங், அதாவது வயிறு உப்பசமாக இருக்கும் இல்லையா, அப்போ இந்த வாயு முத்ரா போட்டோம்னா ஈஸியாக கிளியர் ஆகும். கேஸ்ட்ரிசிட்டிஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கிளியர் ஆகும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் இருந்தால், வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாயு முத்ரா யூஸ் ஆகும். இன்றைக்கி இதுதானே பார்த்தோம். இது ரெண்டுத்தையும் டிப் ரெண்டுத்தையும் சேர்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த சின்முத்ரா நமக்கு நல்லாவே தெரியும். இதே இப்படி கொடுத்தோன்னா இது வந்து வாயு முத்ரா. ஸோ இதான் டிஃப்ரென்ஸ். நம்ம இன்றைக்கி தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்தால் யாராவது ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.